கண்ணீர் வடித்தாள் மோகனலட்சுமி. பெருவிரலையும் ஆள்காட்டி விரலையும் வைத்து நெற்றியை அழுந்த தேய்த்தவன், சரி, உன்னை திருத்தவே முடியாது, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அப்புறம் உன்னோட விருப்பம் என்றவன் கண்களை தாழ்த்தியபடி, அந்த தாலியை கழட்டி என்கிட்ட கொடு எனவும் கண்களை விரித்து கையை வைத்து மாங்கல்யத்தை இறுக்கமாக பற்றியபடி தலையை இடம் வலம் ஆட்டினாள் லக்ஷ்மி. அவள் செயலை வினோதமாக பார்த்தவன் ஆயாசமாக, மோகனா, நான் இவ்வளோ நேரம் சொன்னது உனக்கு புரியலையா? அதை ஒரு ஆண் உன் கழுத்துல அவன் கையால சுய நினைவோடு தாலிக்கான அர்த்தம் தெரிஞ்சு முழு மனசோட கட்டியிருந்தாதான் அதுக்கு மதிப்பு உண்டு. இப்போ அது வெறும் தங்கத்தாலி கோர்த்த மஞ்சள் கயிறு, அவ்வளோதான். அதுக்கு மதிப்பு சுத்தமா இல்லை. அது இப்போ நீயா உன் கழுத்துல கட்டிக்கிட்டதுக்கு சமம். அது உன் கழுத்துல இருக்கிறது வரைக்கும் உனக்கு நல்லதில்லை. நான் சொல்றேன், அதை முதல்ல என்கிட்ட கழட்டி கொடு என்றபடி அவள் புறம் கையை நீட்டினான் வெற்றி. இங்கே நடந்த பேச்சுவார்த்தையிலேயே வெற்றி தனக்காகத்தான் இத்தனை தூரம் பேசுகிறான் என்று தெரியாத அளவு முட்டாள் பெண் இல்லையே அவள். தாலியின் அர்த்தமும் தெரியும், தனக்கு நடந்த திருமணம் பற்றியும் தெரியும், திருமண பந்தத்தின் மகத்துவமும் புரியும்.